நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அரசியார் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் என் மாணவர்களுக்கும் எனது சந்தாதாரர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. பூர்வ புண்ணியம் கெட்டவர்களும் வாழ்க்கை ஜெயிக்கலாம் எப்படி இருந்தால் என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கருத்தை தெரிந்து கொள்வோம். முக்கியமாக ஒருவர் வாழ்க்கை ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு 4ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் பலமாக இருக்க வேண்டும். இவர்கள் பலமாக இருந்தால் மட்டும் பத்தாது, லக்னாதிபதியும் பலமாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி பலமாக இருந்து இந்த மூவரும் பலம் இழந்து விட்டால் அவர்கள் ஜெயிக்க முடியும். இந்த மூவரும் பலம் பெற்று லக்னாதி பலம் இழந்தால் அவர் ஜெயிப்பது கஷ்டம். என்னை பொறுத்தவரை அடியேன் எனது அனுபவங்களைத்தான் உங்களோடு தினம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். இப்போது பூர்வ புண்ணிய பலத்தை இழந்தவர் வாழ்க்கையில் ஜெயித்திருக்கிறார், அதற்கு என்ன காரணம் என்று பார்ப்போம். ஸ்கிரீனில் பாருங்கள், இது ஒரு ஆண் ஜாதகம். 21/7/1966 6:30 AM. பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. இவருடைய நட்சத்திரம் பார்த்தீங்களா, பூர நட்சத்திரம், பாதம் முதல் பாதம், ராசி வந்து சிம்ம ராசி, லக்கணம் கடகலக்கணம், லக்கணத்தில் சூரியன் புதன், லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன், லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் கேது பகவான், லக்கணத்துக்கு 9இல் சனி பகவான், லக்கணத்துக்கு 10இல் மேசத்தில் ராகு, லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தில் குரு, செவ்வாய், சுக்கிரன் மூவர். இவர் பிறக்கும்போது சுக்கிர மகாதசி 18 வருஷம் 8 மாதம் 20 நாள். இது என்னுடைய வாடிக்கையாளர் ஜாதகம்தான்.
ஜோதிடம் என்பது நம்மை நாடி வருவதற்கு நல்ல வழிகாட்டுவது தான் ஜோதிடம். சில ஜாதகத்தில் பார்த்தா எந்த விஷயத்தை விட்டால் ஜெயிச்சிடலாம் என்று ஒரு கணக்கு இருக்கும். சில ஜாதகத்தில் பார்த்தா எந்த விஷயத்தை தொட்டால் ஜெயிச்சலாம்னு கணக்கு இருக்கும். அதை உணர்ந்து சொன்னோமா வர வாடிக்கையாளர் ஜெயிக்க வச்சிடலாம். இந்த ஜாதகரோட மாமியார் நேர் ஜாதகம் ஆரம்பத்தில் பார்க்கும்போது சொன்ன வாசகம், உங்கள் மருமகன் ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் கெட்டிருக்கிறது, அதனால் அவர் ஊரை விட்டு வெளியே வந்தால் சிறப்பாக வந்துடுவார் என்று சொன்னோம். இவங்க அங்கே போய் சொல்லியிருக்காங்க, உங்கள் ஜோசியருக்கு வேலை இல்லை, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் சில மாதத்துக்குள் அவரே வந்தார், ஜாதகம் பார்க்க வந்தார். ஒரு பாடலை பாடி, இந்த கருத்து உங்கள் ஜாதகம் இருக்கிறது, நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சியே தனி வளர்ச்சி தான் என்று சொன்னோம். அவர் அறகுறை மனதோடு வெளியே வந்தார். 2004 சொன்ன சம்பவம். வந்தவர் இன்று வரை சரியான வளர்ச்சி. அவர் அந்த இடத்த விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய வளர்ச்சி. பார்த்தீங்களா, ஒரு பையன் ஒரு பொண்ணு குழந்தையா இருந்தவங்கிட்ட வரும்போது இன்றைக்கி பொண்ணுக்கு திருமணம் முடிஞ்சிருச்சு, வெளிநாட்டில் வசிக்கிறாங்க. வெளிநாட்டில் படித்த பொண்ணு இன்றைக்கி வெளிநாட்டில் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மகன் பையன் வந்து மருத்துவராக இருக்கிறாரு. அவங்க மனைவி அரசு பணியில் இருக்காங்க. நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் என்கிட்ட சொன்னது பூரா உங்கள் மனைவிக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும், உங்கள் பையன் மருத்துவம் படிப்பான், உங்கள் பொண்ணு வெளிநாடு தொடர்பு இருக்குன்னு சொல்லி எழுதி கொடுத்தோம். 3 நடந்துச்சு. இன்று சொந்தமாக இடம் வாங்கி சிறப்பாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஜாதகர் அடியேன்னு சொன்ன வெளியே வந்துட்டிங்களா உங்களுக்கு வந்து வறுமை விலகிரும், வளர்ச்சி ஏற்படும், நீங்கள் வாகன தொழில் செய்யலாம்னு சொன்னோம். இன்றைக்கி ஒரு தொழிற்சாலையில் ஆட்களை ஏற்றிட்டு போகிற வண்டி, ஒப்பந்த வண்டி வச்சுருக்கார், 5 வண்டி வச்சுருக்கார், 5 வாகனம் இருக்குது. ஒரு தொடர் வருமானம் இவருக்கு இருக்குது. இன்று வாகன தொழில் செஞ்சுக்கிட்டு சிறப்பாக இருக்கார். மனைவி அரசு உத்தியோகம், தன்னுடைய மகன் மருத்துவர், தன்னுடைய மகன் வெளிநாட்டில் வாழ்க்கை. இன்று வாழ்க்கை வந்து மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் போய்கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் ஒரே ஒரு மாற்றுப்பாதை தான். அடியேன் சொன்ன கருத்தை அவர் ஏற்றுக்கொண்டதும் இன்று அவர் வாழ்க்கையில் ஜெயித்து கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்தோமா, அந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் பலமாக இருக்கிறது, எந்த கிரகம் பலவீனமாக இருக்கிறது, பலவீனமான கிரகத்தை எப்படி பலப்படுத்துவது என்று தெரிந்து கொண்டால், உணர்ந்து கொண்டால் அதை வாடிக்கையாளருக்கு சொல்லி அதை ஜெயிக்க வைக்க முடியும், அவருடைய மனசில் இடம் பிடிக்க முடியும். அந்த வேலைத்தான் அடியேன் அன்று செய்தேன், இன்று ஜெயித்து கொண்டிருக்கின்றேன். சரி, அவரை நீங்கள் வறுமையில் இருக்கிறீங்க, வெளியில் வந்துடுங்க, ஜெயிச்சிருங்கன்னு சொன்னதற்கு உரிய பாடல் இருக்கிறது.
எங்களுடைய குருநாதர், அடிக்கடி சொல்லக்கூடிய என்னுடைய குருநாதர் சிங்காநல்லூர் அனசி அவர்கள் இந்த பாடல் வழி பலன் சொல்லி பழகும் கலையை சிலருக்கு சொல்லிக் கொடுத்தார். எல்லோரும் ஆர்வமாக கற்றுக்கொண்டார்கள், ஆனால் கடைபிடிக்கவில்லை. இன்று அவரவர்கள் தங்களுக்கு பிடித்த வழியில் சென்று விட்டார்கள். அடியேன் மட்டும் அவர் சுட்டிக்காட்டிய பாதை விட்டு துளியும் விலகவில்லை. அதே நேரத்தில் அந்த வித்தையை கொஞ்சம் அடியனுடைய அறிவுக்கேற்ற மாதிரி ஒழுங்குபடுத்திக் கொண்டு நெறிப்படுத்திக் கொண்டு வளர்ந்து கொண்டிருக்கின்றேன். இருக்கட்டும். அந்த பாடல், அந்த என்ன சொன்னால், அந்த பாடல் அற்புதமான பாடல். நவீன ஜோதிட சிந்தாமணி என்ற நூல் இந்த பாட்டு இருக்கிறது. இந்த பாடல் இருக்கிறது. 4 வரி பாடல் தான், அற்புதமான பாடல். அதாவது 2 3 2 6 8 ஏங்கிடும் ராசி தன்னில் கருவருள் பஞ்சமத்தோன் கலந்திட உதித்த மாந்தர் பொருள் வரவுமற்று ஏழ்மை புழுதியில் புலர்வாராமே பூர்வ திருவள் இல்லாராகி சிறுமையில் உழவரான் பாட்டு. அருமையான பாடல். மீண்டும் அந்த பாட்டை நினைவுபடுத்துகிறோம். 2 3 2 6 8 ஏங்கிடும் ராசி தன்னில் கருவருள் பஞ்சமத்தோன் களத்தில உதித்த மாந்தர் பொருள் வரவுமற்று ஏழ்மை புழுதியில் புரள்வாராமே பூர்வ திருவள் இல்லாராகி சிறுமையில் உழவாராமே என்பது பாடல். அற்புதமான பாடல், அருமையாக புரியும் வகையில் பாட்டு. இந்த பாடல் அடியேன்னு வந்து பாடல் சொல்லும்போது பாடலுடைய நூலை சொல்லுவோம், பாட்டை சொல்லுவோம், பாடலுடைய பக்கத்தை சொல்லுவோம், அல்லது பாடலுடைய வரிசை சொல்லுவோம். அந்த கோணத்தில் இந்த பாடல் இடம்பெற்ற நூல் நவீன ஜோதிட சிந்தாமணி நூல். நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த பாடல் 122வது பாடல் வருகிறது. 122வது பாடல். இந்த பாடல் என்ன சொல்லுங்க கேட்டிங்களா, 6 8 12ஆம் இட ராசிகளில் பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் அதிபதி அமர்ந்துட்டால் அவர்களுக்கு திருவள் இல்லை, குருவருள் இல்லை, பொருள் வரவும் இல்லை என்பது பாடல். ஏழ்மையில் இருப்பார், வறுமையில் வாட்டி வதைக்கும். இந்த ஜாத்து பாருங்க, இந்த பாடல் எப்படி பாருங்க. லக்கணத்துக்கு லக்கணம் வந்து கடக லக்கணம். லக்கணத்துக்கு 5ஆம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் லக்கணத்துக்கு 12ஆம் வீட்டில் மறைந்து விட்டார். அப்போ பஞ்சமாதிபதி 12 மறைஞ்சிட்டா அவருக்கு ஏழ்மை அவரை தத்தெடுத்து கொள்ளும், வறுமை புரட்டி போடும். எவ்வளவு அறிவு இருந்தாலும், எவ்வளவு உழைப்பு இருந்தாலும், எவ்வளவு திறமை இருந்தாலும், எவ்வளவு பெரிய முயற்சி இருந்தாலும் வெற்றியை தொடுவது கடினம். இந்த ஜாதகர் 40 வயசுலுமே கஷ்டப்பட்டவர், 38 வயசு வரையிலும் எங்கிட்ட கஷ்டப்பட்டவர். இன்று சிறந்த வாழ்க்கை, திருப்திகரமான வாழ்க்கை, மனைவியோட, மக்களோட, புகழோட, செல்வாக்கோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். போதும், அதான முக்கியம். அடிப்படை இவருக்கு பூர்த்தி, அடிப்படைக்கு மேலே பூர்த்தியாச்சு.
இதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அடியன் சொன்னது எப்போவுமே பலன் சொல்லும்போது அடியன் பயன்படுத்துவது என்ன கேட்டிங்களா, என்ன திசை நடக்குதோ அந்த திசைக்கு ஏற்ற மாதிரி பலன் சொல்கிறேன். அப்போ தான் ஜெயிக்க முடியும். ஒரு ஜாதகருக்கு நடக்கக்கூடிய பலன்களை தீர்மானிக்கிறதுக்கும் சொல்கிறதுக்கும் முக்கியமாக திசா பற்றி முக்கியம். இவர் என்கிட்ட வந்து பார்க்கும்போது, உங்கள் மாமியை வந்து பார்க்கும்போது செவ்வாய் தசை நடந்துகிட்டு இருக்குது. வயசு ஒரு 38 வயசு நடக்குது, 39 நடக்குது. செவ்வாய் தசை ஆரம்பம். செவ்வாயை ஒட்டி பலன் சொல்லணும். ஜாதகருக்கு லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி பன்னெண்டில் மறைஞ்சிருக்காரு. அப்போ செவ்வாய் திசை, செவ்வாய் ஜாதகத்தில் வந்து மறைஞ்சிருக்கனால இந்த பாடல் போய் இவர் வந்து வறுமையில் தான் வாழ்ந்தாகணும், கஷ்டப்பட்டாகணும், ஏழ்மையில் இருந்தாகணும்னு சொன்னதுக்கு ஆமான்ட்டாங்க. ஐயா ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்ட்டா, முருகன் கோயிலுக்கு போங்க, வழிபாடு செய்யுங்க, பரிகாரம் பண்ணுங்க அப்படிங்கிறது பொதுவான விஷயம். ஆனால் ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஒரே வழி, வெளியே வந்தால் ஜெயிச்சிடலாம் என்று இந்த பாடலை சொல்லி வெளியே வாங்க என்று சில என்னுடைய துணை விதிகள், அனுமதிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் பொருத்தி சொன்னோம். வெளியே வந்தாங்க, இன்னைக்கு ஜெயிச்சிட்டு இருக்காங்க. சரி, இப்போ துணை விதி தெரிஞ்சுக்கோ. ஏன்னா ஜாதகரோட எப்படி பார்த்தீங்களா, துணை விதிகள் தான். இவர் ஒரு அடியன் அடிக்க சொன்ன மாதிரி ஒரு பாடல் முழுமை பெற வேண்டும் என்றால், வெற்றி பெற வேண்டும் என்றால் அவருக்கு துணை விதிகள் ஒத்துழைக்க வேண்டும். துணை விதி என்பது வேற ஒன்றும் இல்லை, அனுபவ கருத்து தான், சூட்ச விதிகள் தான். சரி, தெரிந்து கொள்வோம். முதல் பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே 4ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் கூடி 6 8 12 மறையக்கூடாது. ஒரு விதி பாருங்க. இவருக்கு லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான். லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி யாரு? செவ்வாய். இருவரும் கூடி லக்கணத்துக்கு 12 மறைஞ்சிட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, லக்கணத்துக்கு பாக்கியாதி சொல்லக்கூடியவர், லக்கணத்துக்கு பாக்கியாதி சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் 6 8 12 மறையக்கூடாது. மறைந்தால் சிறப்பில்லை. ரெண்டு விதியாச்சா. மூணாவது பாருங்க, லக்கணத்துக்கு பார்க்குற மாதிரி ராசிக்கும் பார்க்கணும். அடிக்கடி அடிக்கடி சொல்ல வாசகம், ராசியும் ஒட்டி பலன் சொல்லுன்னு சொல்வேன். ராசி பாருங்க, வருவது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு 4ஆம் அதிபதி செவ்வாய், 5ஆம் அதிபதி குரு, இருவரும் கூடி மறைஞ்சிட்டாங்க. 12 லக்கணத்துக்கு 12 மறைஞ்சிருக்காங்க. மூணாச்சா. அதே மாதிரி ராசிக்கு 9ஆம் சொல்லக்கூடிய செவ்வாய் அவரும் 12 மறைஞ்சிருக்காரு. அப்போ லக்கணத்துக்கு பொருத்தமான பொருந்திய விதிகள் 4 5 அதிபதி கூடி பாண்டில் மறைவது, 9ஆம் அதிபதி பாண்டில் மறைவது. இது லக்கணத்துக்கு பொருத்தமான விதி, பொருந்து விதி பொருந்துச்சு. அதே விதி ராசிக்கும் பொருந்து பாருங்க. ராசிக்கும் 4ஆம் அதி 5ஆம் அதி 12இல், 9ஆம் அதி 12இல். அப்போ லக்கணத்துக்கு ராசிக்கு ஒரே மாதிரி கிரகம் அமைஞ்சிட்டா அந்த பலன்கள் மாறாது என்பது என்னுடைய ஆணித்தரமான அனுபவ கருத்து. ரெண்டு விதி அமைஞ்சிருச்சு. அடுத்து பாருங்க, இன்னொரு முக்கியமானது, எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்கணத்துக்கு 4ஆம் இடத்திலும் லக்கணத்துக்கு 9ஆம் இடத்திலும் இயற்கை பாவர்கள் அமர்ந்து அந்த வீட்டுக்குரிய கிரகங்கள் கூடி மறைந்து விட்டால் அதுவும் சிறப்பில்லை. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், அற்புதமான விதி. லக்கணத்துக்கு 4ஆம் வீட்டில் இயற்கை பாவரும் லக்னத்துக்கு 9ஆம் இயற்கை பாவரும் இருந்து அந்த இரண்டு அதிபதிகள் கூடி லக்னத்துக்கு 6 8 பன்னெண்டு மறைந்துவிட்டால் அவர்களுக்கும் பூர்வ புண்ணியம் பலம் தராது. இவருக்கு பாருங்க, கடக லக்கணம், லக்கணத்துக்கு 4 இயற்கை பாவரிய கேது பகவான், லக்கணத்துக்கு 9ஆம் மீது மீனத்தில் சனி பகவான், 2 பாவர்கள் இயற்கை பாவர்கள் அமர்ந்து என்னாச்சு, 2 வீட்டு அதிபதி கூடி குருவும் குரு பகவானும் சுக்கிரன் கூடி பலனை மறைஞ்சிருக்காங்க. அப்போ ஜாதகத்துக்கு பதிலாக அது ஒரு விதி சிறப்பு. அந்த அப்படி இருந்தால் அவங்களுக்கு பூர்வம் ஜெயிக்க முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கு லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதியும் லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதியும் கூடி பன்னெண்டில் மறைந்தால், பன்னெண்டாம் என்பது பார்த்தீங்கன்னா மறைஞ்சிட்டா சுயதொழில் செய்யக்கூடாது, ஜெயிக்க முடியாது. ஆனால் இவர் ஜெயிச்சிருக்கார். என்ன காரணம் கேட்டிங்களா, இவருக்கு வந்து ஒரு தொழிற்சாலையில் ஆட்கள் ஏற்றிட்டு போகிற ஒரு ஒப்பந்த தொழில் அமைஞ்சிருக்கு. 5 வாகனம் வச்சுருக்காரு, 5 வண்டிக்கு ஆட்கள் இருக்காங்க. ஒரு நிரந்தர வருமானம் தந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்களா, அது முக்கியமான பாயிண்ட். லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் கூடி பாண்டில் மறைந்து 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்தை குரு பார்த்து விட்டால் அந்த ஜாதகர் ஆட்களால் வருமானம், இயந்திரத்தால் வருமானம், வாகனத்தால் உண்டவர்கள் அனுபவிப்பாங்க. 4ஆம் இடத்தை குரு பார்க்கணும். இவருக்கு 4ஆம் இடத்தை குரு 5ஆம் முறையை பார்த்துறார். அப்போ 4ஆம் அதிபதி குரு சேர்க்கை, வாகனக்கான குரு சேர்க்கை, 4ஆம் இட தொடர்பு, இந்த மூன்று இணைந்து விட்டால் அவர்களுக்கு வாகனத்தால் ஜீவனம், வாகனங்களால் ஜீவனம் என்ற ஒரு கொள்கை இவருக்கு இந்த விதி இருக்கிறது. எடுத்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஜாதத்திலுமே லக்கணாதிபதி பரிவர்த்தனை பெற்றால், லக்கணாதி யாரோட பரிவர்த்தனை பெற்றாலும் சரி, அதாவது நல்லவனை பயன்படுத்தணும். முக்கியமாக 1 2 பரிவர்த்தனை, 1 4 பரிவர்த்தனை, 1 5 பரிவர்த்தனை, 1 7 பரிவர்த்தனை, 1 9 பரிவர்த்தனை, 1 10, 1 11 இவங்க பரிவர்த்தனை பெற்றால் ஜாதகம் இடம் மாறினால் ஜெயிப்பான். இது சுப பரிவர்த்தனை. அசுப பரிவர்த்தனைனால் அது பலன் வேறு, இதுக்கு பொருந்தாது. சுப பரிவர்த்தனை பெற்றால் லக்னாதிபதியோடு சுப ஆதிபத்தியமற்ற ஒரு கிரகம் பரிவர்த்தனை பெற்றால் அந்த ஜாதகன் இடம் மாறினால், ஊர் மாறினால் முழு வெற்றி விடுவான் என்பது இது அனுபவ கருத்து. இதுவும் பாடல் இருக்கிறது, என்னவு சரியாக வந்துட்டு இருக்கிறது. ஆக ஒரு ஜாதகத்தில் எந்த ஒரு ஜாதகத்திலுமே 5ஆம் அதிபதி மட்டுமல்லாமல் 5ஆம் அதிபதியோடு 4ஆம் அதிபதி கூடி 6 8 பன்னெண்டு மறந்துவிட்டால் அந்த ஜாதகன் பூர்வ புண்ணிய பலம் குறைந்தவன். அப்படி குறைந்தவன் அந்த ஊரை விட்டு முன்னோதரி சொத்தை விட்டு வெளியில் வந்துவிட்டால் அந்த ஜாதகம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரண ஜாதகம் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.